எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, என்னுடைய ஓன் டெஸ்டிமோனியல், இந்த 2-3 நாளுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு விஷயம், ப்ளஸ் அதை சொல்ல தூண்டிய பிரபஞ்சம் ஒரு புத்தகத்தையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வைக்கிது. இது ரெண்டுமே சேர்ந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் என்னுடைய ஹார்ட் டிஸ்க் ஒன்று வந்து கரப்ட் ஆகிடுச்சு. Nearly 1 TB of data. 1 TBனா 1000 GB. அப்போது நமக்கு தெரியும் 32 GBனா எவ்வளோ, 8 GBனா எவ்வளோ, 16 GB மொபைலில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ 1000 GB of data nearly அதில் வந்து 940 GB வரைக்கும் வந்து டேட்டா இருந்துச்சு. 60 GB மட்டும்தான் ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நான் டேட்டா அதில் வச்சுருந்தேன். என்னுடைய ரெஃபரன்ஸ் ஃபைல்ஸு நிறைய விஷயங்கள் நான் வச்சுருந்தேன். அதில் செகண்ட் பேக்கப் எப்போவுமே நான் எடுத்து வைப்பேன். இருந்தாலும் வந்து நிறைய எடுத்து வச்சுருந்த மிச்சம் வந்து எது எடுத்தேன் எது எடுக்கலை அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. நான் இந்த அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறதுனால அதுக்கு நிறைய ரெஃபரன்ஸ் ஃபைல்ஸ் தேவைப்படும், டியூட்டோரியல்ஸ் தேவைப்படும், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறமா வந்து ரெஃபரன்ஸ் மூவிஸ் ஈவன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் அந்த டேட்டாவில் அந்த ஹார்ட் டிஸ்கில் வந்து வச்சுருந்தேன். இது கரப்ட் ஆகிடுச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் கனெக்ட் ஆகி டிடெக்ட் ஆகலை. இது இந்த ஹார்ட் டிஸ்கை செக் பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு இன்ட்யூஷன் வந்து ஒரு 3-4 நாளாக வந்து ரொம்ப நாளாகவே நடுவில் வரும். பட்டு இந்த ஒரு திங்கக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைமில் எனக்கு இந்த ஹார்ட் டிஸ்க்கை போய் செக் பண்ணணும், அதுக்கு டேட்டா கரெக்டாக இருக்குது அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த உள்ளுணர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி போயிட்டு அதை செக் பண்ணேன்னா ஹார்ட் டிஸ்க் டிடெக்ட் ஆகலை. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காகவும் ரொம்ப வருத்தமாகவும் இருந்துச்சு. என்னடா அவ்வளோ டேட்டாவில் எதை பேக்கப் எடுத்தோம் எதை பேக்கப் எடுக்கலை. நான் ஒரு ஆர்கனைசிங் எப்போவுமே வச்சுருப்பேன். ஆனால் இந்த ஹார்ட் டிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 1 TB of data அப்படின்னா வந்து எப்போவுமே ஒரு 2-3 பேக்கப் இருக்கும். ஆனால் இதில் இருக்கிறதுல எது எதெல்லாம் இன்னும் ரீசெண்டாக பண்ணதெல்லாம் எது எதெல்லாம் பேக்கப் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் நிறைய, இது personal hard disk, company hard disco இல்லைன்னா வந்து ஒர்க்கில் இருக்கக்கூடிய, ஏன்னா அங்கெல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி சிஸ்டம்ஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க பேக்கப் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க சிஸ்டம் அட்மின்ஸு. பட் இது என்னுடைய பர்சனல் ஹார்ட் டிஸ்க், என்னுடைய பர்சனல் ரெஃபரன்ஸ்க்காக வச்சுருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து புரியலை, என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா, ஈவன் இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணுற இந்த வீடியோஸ்லாம் கூட வந்து அதில் வந்து பேக்கப் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதில் சிலதெல்லாம் வந்து டிவிடியில் ரைட் பண்ணி வச்சுருப்பேன், சிலதெல்லாம் வந்து ரைட் பண்ணாமல் வச்சுருப்பேன். இந்த மாதிரி நிறைய டேட்டா அந்த ஹார்ட் டிஸ்க்குள்ளே. இது இந்த உள்ளுணர்வு வருது. நான் போய் பார்க்குறேன், அது இல்லை, போயிடுச்சு அப்படின்ற ஒரு இதுதான். மனசு ரொம்ப கஷ்டமாக ஒரு 2-3 நாளாக வந்து ரொம்ப மனசில் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் என்னென்ன பண்ணணுமோ, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹார்ட் டிஸ்க்கை அதனுடைய கேஸில் இருந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக, ஸோ இதுதான் அதனுடைய கேஸு, இந்த கேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக நானே வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் செட்டு அது இது எல்லாத்தையுமே வச்சு என்ன பண்ணேன் அப்படின்னா அதை எடுத்து பார்க்கும்போது தான் வந்து கையில் ஒரு காயம் வேறு பட்டுச்சு. எனக்கு இது எல்லாமே வந்து கஷ்டமாக, என்னடா அது கையில் வந்து காயம்னா நல்லா உள்ள டெப்த்தாக கிழிச்சிடுச்சு, பட் ப்ளட்டு வந்து போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரிலாம் ரீசெண்டாக எனக்கு நடந்ததே இல்லை. என்னடா இது ரீசெண்டாக இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். இருந்தாலும் மனதில் ஒரு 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 சங்கடம் இருந்தாலுமே மனதில் வந்து ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, உள்ளே இருக்கிற டேட்டாக்கு எதுவும் ஆகாது, ஏதாவது பண்ணி அதை வந்து டேட்டா ரெக்கவரி பண்ணிடலாம், இன்றைக்கி தான் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஒரு வேளை உள்ள மீடியான்னு ஒன்று இருக்கும், அதாவது டிஸ்க் மாதிரியே ஒன்று இருக்கும், அது போயிருந்தால் மட்டும்தான் டேட்டா போயிருக்காது. பட் அது போகலைங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இப்படியே போய்கிட்டே இருக்குது. நான் நேற்று ஈவினிங் நம்ம வீடியோஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு எல்லாம் ஆஸ் யூஷுவல் இது பண்ணுற மாதிரி வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிவிட்டு இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து சரியாகுது அப்படிங்கிற அந்த விஷுவலைசேஷன் போட்டுக்கிட்டே நான் வந்து தூங்கினேன். தூங்குறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய பெட்ரூமுக்கு முன்னாடி வந்து சாய்பாபா படம் இருக்கும் அப்படிலாம் பார்த்துக்கிட்டே வந்து நீங்கள் எல்லாம் இந்த அசண்டட் மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் இருக்கிறீங்களே, இவங்க நீங்கள்லாம் வந்து எனக்கு உதவலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணிக்கிட்டே தூங்குறேன். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே தூங்குறேன். தூக்கத்தில் வந்து நல்லா கவனிக்கணும். அந்த தூக்கத்தில் ஒரு கனவு, யூடியூப்பில் இது ரிலேட்டடாக ஹார்ட் டிஸ்க் ரிப்பேர் பண்ணுறது ரிலேட்டடாக வீடியோஸை வந்து நான் கனவுல செக் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு வீடியோ வருது, அந்த வீடியோவில் வந்து ஒரு டைட்டில் வருது, இது எல்லாமே வந்து நடக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை பார்த்த உடனே வந்து ஹார்ட் டிஸ்க் பண்ணுற சக்ஸஸ் ஆகிற மாதிரி கனவு இப்படிலாம் வந்து வருது. கனவுகள் பற்றி தான் உங்களுக்கு தெரியுமில்ல, தொடர்ச்சியற்று இருக்கும். இந்த உடனே வந்து நான் இது பண்ணுறேன், எல்லாருக்கிட்டையுமே வந்து சந்தோஷமாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கனவு இது பண்ணுது. நான் காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையாக அந்த கனவு வந்து எனக்கு நினைவுக்கு வருது. அப்போ அந்த கனவு நினைவுக்கு வந்த உடனே உடனடியாக வந்து நான் எடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த கழட்டி வச்ச ஹார்ட் டிஸ்க், இதுதான் அந்த கழட்டி வச்ச ஹார்ட் டிஸ்க்கு. இது வந்து இப்போ நான் காட்டின அந்த கேஸ்க்குள்ளே இருக்கும் 1 TB external hard disk இது. இதில் வந்து அந்த அந்த டுட்டோரியல், அந்த யூடியூப் வந்து மறுபடியும் அந்த டுட்டோரியல் இருக்கான்னு நான் செக் பண்ணுறேன். ஒருவேளை அதெல்லாம் வந்து போயக்கூடாது, யூடியூப்பில் டுட்டோரியல்ஸ் இருக்கும், பட் நான் கனவுல பார்த்த அதே டுட்டோரியல் யூடியூப்பில் இருக்குது. நான் அந்த டுட்டோரியல் கிளிக் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய ரிலேட்டட் இன்னொரு டுட்டோரியல் இருக்குது. இது ரெண்டுமே வந்து அதோட ரிலேட்டட்னா கீழே ரிலேட்டட் வீடியோஸ் வரும் இல்லையா, அதில் இது ரெண்டுத்தையுமே பார்க்குறேன். சரி, இந்த டுட்டோரியல்லே வந்து முடிஞ்சிடும், சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இன்னொரு டுட்டோரியலும் இருக்குது. ஃபஸ்ட்டு டுட்டோரியல் போட்டு இது பண்ண உடனே அதில் சொன்ன மாதிரியே வந்து சில பிரச்சனைகள் இந்த போர்டில் வந்து இருக்கும். இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ண சொன்னாங்க, அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணேன், அதை ரிமூவ் பண்ணி எப்படியும் ஹார்ட் டிஸ்க்கு வாரண்டி கிடையாது. அதனால் வந்து நானே கழட்டினேன். ரெண்டாவது ஆகிறதாச்சு, இப்போ போயிடுச்சு, ஒரு வேளை எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கூட வந்து யோசித்தேன். பட் இருந்தாலும் எனக்கு அந்த டேட்டாஸ் மேலே இருக்கக்கூடிய ஆனால் நம்பிக்கை நிச்சயமாக பிரபஞ்சம் வந்து எனக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் டிஸ்க்கு இது வந்து நீங்கள் யாருமே ட்ரை பண்ணாதீங்க. நான் கொஞ்சம் கம்ப்யூட்டர்ஸில் வந்து ஃபஸ்ட் ஆரம்பத்துலேருந்தே ஹார்ட்வேரில் கொஞ்சம் இதுன்றதுனால, ஐ மீன் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்க்ரூ ஒர்க்லாம் பண்ணுவேன் அப்படின்றதுனால நான் அதெல்லாம் பண்ணேன். ஸோ இந்த சீலை பிரித்து நான் வந்து இதை ரிமூவ் பண்ணேன். ஐ மீன் அந்த டுட்டோரியல் சொல்லியிருக்கிறபடி பண்ணப்போ அந்த டுட்டோரியலில் காட்டியிருக்கிற அது அந்த சேம் சுச்சுவேஷன் என்னுடைய ஹார்ட் டிஸ்க்குக்கு ஏற்பட்டிருக்கு உள்ள டிஸ்கில். அப்போ அதை கொஞ்சம் சரி பண்ணி அந்த டுட்டோரியலில் சொல்லியிருக்கப்படி சரி பண்ணிவிட்டு மறுபடி போட்டு பார்க்கும்போது பிரபஞ்சமே நன்றி, உண்மையிலே சொல்கிறேன், இந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கக்கூடிய அத்தனை டேட்டாவும் எனக்கு திரும்ப கிடச்சிருக்கு. இது ஒரு டெஸ்டிமோனியல். பிரபஞ்சம் எப்படி வந்து செயல்படுது, எப்படி வந்து இந்த அசண்டட் மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஷீரடி சாய்பாபா மாதிரி வந்து அசண்டட் மாஸ்டர்ஸ்லாம் நமக்குள்ளே இருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது ஒரு உதாரணமாகவே வந்து ஒரு டெஸ்டிமோனியலாகவே என்னால் வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இது சிறப்பாக இந்த ஹார்ட் டிஸ்கில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சீல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இந்த சீல்லாம் வந்து நான் பிரித்து அதை இது பண்ணி எல்லாத்தையுமே அக்குவேறு அணுவேறாக இது பண்ணி என்னுடைய கையையும் அறுத்து இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சு, அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாம் பிரித்து வச்சுருக்கிற விஷயங்கள் இவ்வளோ விஷயத்தையும் செஞ்சு அந்த கனவு மூலமாக பிரபஞ்சம் நமக்கு தெரிவிச்சிச்சு அப்படின்னா உண்மையிலேயே நீங்கள் பாருங்கள், எந்த வழியில் பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணும் நமக்கு தெரியவே தெரியாது. சரி, இது ஹார்ட் டிஸ்கினுடைய விஷயம், இது முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இந்த ஹார்ட் டிஸ்க்கை எனக்கு முன்னாடி இருக்கிற இந்த இடத்துல நான் வச்சிடுறேன். ஸோ இப்போது எந்த வழியில் நமக்கு வந்து பிரபஞ்சம் உதவி பண்ணும் அப்படின்றது தெரியவே தெரியாது. சரி, இது எல்லாருக்குமே உணர்த்தணும்ல, நான் உனக்கு சொல்லித்தந்த இந்த விஷயத்தை நீ உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது, சரி இன்றைக்கி என்ன வீடியோ போடலாம், என்ன மாதிரி விஷயங்கள் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த புத்தகம் தொலை உணர்வு டெலிசைக்கிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஜோசப் மர்ஃபி எழுதின புஸ்தகம், புது புத்தகம். நான் இப்போ தான் வாங்கினேன். இது வந்து இங்கிலீஷில் என் கையில் இருந்தது. பட் புது தமிழில் வந்து இப்போ தான் வந்து அது நாகலட்சுமி சண்முகம் வந்து அவங்க வந்து தமிழில் மொழிபெயர்த்துருக்குறாங்க. மஞ்சுள் பப்ளிகேஷன்ஸில் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த புத்தகம் என் கண்ணில் பட்டுச்சு. எதாச்சும் இப்படி திருப்பி ஜஸ்ட் இப்படி திருப்பி பார்க்கும்போது 5வது சாப்டர் உங்களுக்கு தெரியுதான்றது தெரியல எனக்கு கேமராவில். 5வது சாப்டர் பார்த்தீங்கன்னா, தொலை உணர்வு எவ்வாறு கனவுகளிலும் தீர்க்க தரிசனத்திலும் விடைகளை வெளிப்படுத்துகிறது. இது பார்த்தவொடனே எனக்கு அப்படியே ஷாக்கிங். ஏன்னா வந்து ஒரு வேளை இதை நான் இந்த மைண்ட் ரிலேட்டடாக வந்து ரிசர்ச்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும். இது வந்து மைண்ட் எப்போவுமே வந்து பிரபஞ்சம் கனவுகளில் கூட வந்து நமக்கு தேவையான விஷயங்களை சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதாவது பிரபஞ்ச பேரறிவு ஆழ்மனதோட கனெக்ட் ஆகி சொல்லும் அப்படிங்கிறது எனக்கு முன்கூட்டியே, ஐ மீன் நான் படிச்சிருக்கிறேன் அந்த விஷயங்கள்லாம் வந்து நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இதை நான் ஜஸ்ட் இப்படி திருப்பும் போது இந்த 5வது சாப்டர் தான் ஜஸ்ட் நான் அப்படியே புரட்டி பார்க்கும்போது இன்றைக்கி இந்த புக்கில் இருக்கிறது எதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது இந்த 5th chapter வந்துச்சு. நேற்று நைட்டு நடந்து இன்றைக்கி என் ஹார்ட் டிஸ்கில் கிடைச்ச அந்த டேட்டாஸ்க்கும் இன்றைக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பிரபஞ்சம் இதை உங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால தான் இன்றைக்கி இந்த புக் ரிவ்யூ மட்டும் இல்லாமல் இந்த புக்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயத்தையும் உங்களுக்கு தெரிவித்து இந்த புக்கு நிச்சயமாக வாங்கி படிங்க. உங்களுக்கு பிரபஞ்சம் எந்த மாதிரியெல்லாம் வழியில் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுது அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு புரியும். இதில் சொல்லியிருக்காரு, சில வாரங்களுக்கு முன்பு என்னிடம் ஆலோசனை பெற வந்த ஒருவர் கனவுகள் என்றால் என்ன, கனவு காண்பதற்கு எது என்னை தூண்டுகிறது என்று கேட்டார். அது ஒரு நல்ல கேள்வி. இக்கேள்விக்கு யாராலும் ஒரு எளிய விடையை கொடுக்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். கனவுகள் உலகளாவிய என்பதால் அவற்றை பற்றி அனைத்து மதங்களிலும், அனைத்து இனங்களிலும், அனைத்து நாடுகளிலும் விவாதிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு பல்வேறு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஜோசப் மர்ஃபி பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவுக்கெல்லாம் கூட வந்திருக்கிறாரு. ஐ மீன் ரொம்ப பழைய 1930ஸ்லேயே வந்து இந்த புக்ஸ்லாம் வந்து எழுதி அப்போது இந்தியாவுக்கெல்லாம் கூட வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி தான் வந்து இந்த நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். அதனால் வந்து அவர் சில பேர் கேட்டாங்க, ஏன் சார் நீங்கள் இங்கிலீஷ் ஆதர்ஸ் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் வந்து டோட்டலாக ஒரு ஹியூமனிட்டி, ஹியூமன் கைண்ட் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்குறேன். லாங்குவேஜ் மாறுதே ஒழிய அதை இன்றைக்கி தமிழில் வந்து கொடுக்கறது, இது டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கணும்னு பிரபஞ்சம் அன்றைக்கே விரும்பி இருக்குது. அன்றைக்கி டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. இன்றைக்கி டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு இந்த டிரான்ஸ்லேட் பண்ண ஆத்தர் மாதிரி நிறையா ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிவிப்போம். ஸோ அவங்க சொல்கிறத மறுபடியும் கேளுங்க. கனவுகள் என்பவை மனிதனின் ஆழ்மனத்தின் மிகைப்படுத்துதல்களே. அந்த கூர்ந்து கவனிங்க. கனவுகள் என்பவை மனிதனின் ஆழ்மனத்தை மிகைப்படுத்துதல்களே. எனவே இவை தனிப்பட்டவை. மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளும் கூட கனவு காண்கின்றன. உங்கள் வாழ்வில் மூன்றில் ஒரு பகுதியை நீங்கள் தூக்கத்தில் செலவிடுகிறீர்கள். நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உங்கள் கனவு வாழ்க்கை மிகவும் துடிப்பாக இருக்கிறது. தூக்கத்தையும் கனவுகளையும் பற்றி பல அறிவியல் ஆய்வுக்கூடங்களும் கல்வி ஆய்வுக்கூடங்களும் ஏராளமாக ஆய்வு செய்து வந்துள்ளன. அவற்றிலிருந்து கிடைக்கும் முடிவுகள் பெரும்பாலும் அற்புதமானவையாக இருக்கின்றன. பல வருடங்களுக்கு முன்பு நியூயார்க்கில் பெர்லின் நகரை சேர்ந்த ஓர் உளவியலாளர் தன் வீட்டில் வைத்து சில மாணவர்களை மனவசியத்திற்கு உட்படுத்தியதை நான் நேரில் பார்த்தேன். அப்படி உட்படுத்தப்பட்ட மாணவரில் ஒருவர் தன் திருமணத்தை பற்றியும் தேவாலயத்தில் ஒரு சிறப்பு பூசையை பற்றியும் தன்னுடைய தேனிலவை பற்றியும் கனவு காண்பார் என்றும், இன்னொரு மாணவர் இந்தியாவை பற்றியும் அதன் புனிதமான கோவில்களை பற்றியும் கனவு காண்பார் என்றும், இன்னொருவர் தான் ஒரு கோடீஸ்வரராக இருப்பது போல் கனவு காண்பார் என்றும் அந்த உளவியலாளர் அம்மாணவர்களிடம் கூறினார்.
இதுபோல் ஒவ்வொரு மாணவரிடமும் ஒவ்வொரு விதமாக கூறப்பட்டது. மனவசியத்திலிருந்து வெளிவந்த பிறகு அவர்கள் அனைவராலும் தங்கள் கனவுகளை நினைவு கூற முடியும் என்றும், ஆனால் மனவசிய நிலை அவர்களிடம் கூறப்பட்ட விஷயம் பற்றிய எந்த பிரஜையும் அவர்களுக்கு இருக்காது என்று அவர்களிடம் அவர் கூறினார். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த ஒரு 3-4 மாணவர்களை கூப்பிட்டு மனவச, அதாவது ஹிப்னோடைஸ்டு ஸ்டேட்டில் வந்து நீங்கள் இதை பற்றி கனவு காண்பீங்க, அதை பற்றி கனவு காண்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் மனசில் வந்து அதை வந்து தெரியப்படுத்துகிறார் ஒரு சைக்காலஜிஸ்ட். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அது அந்த ஹிப்னோட்டிஸ் ஸ்டேட்லேருந்து விழிப்படைஞ்சு வந்தப்போ கனவுகள் நினைவு இருக்கும், ஆனால் யாரோ அவங்கக்கிட்ட வந்து சொன்னது நினைவு இருக்காது அப்படிங்கிறதையும் அவருக்கு தெரியப்படுத்துகிறார். மனவசியத்திலிருந்து வெளிவந்த பிறகு அவர்கள் அனைவராலும் தங்கள் கனவுகளை நினைவு கூற முடியும் என்றும், ஆனால் மனவசிய நிலையை அவர்களிடம் கூறப்பட்ட விஷயம் பற்றிய எந்த பிரஜையும் அவர்களிடம் இருக்காது என்றும் அவர்களிடம் அவர் கூறினார். இவை அனைத்தும் அவர்கள் மனவசிய நிலையில் இருந்தபோது கூறப்பட்ட விஷயங்கள். சுமார் 10 நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் அனைவரும் மனவசிய நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட போது அவர்கள் ஒவ்வொருவராலும் தங்கள் கனவை நினைவு கூற முடிந்தது. அவர்களிடம் என்ன கூறப்பட்டிருந்ததோ அதையே அவர்கள் கனவு கண்டனர். இதற்கு காரணம் ஆழ்மன தூண்டுதலுக்கு உட்பட்டது என்பதுதான். தன்னிடம் பிரகடனம் செய்யப்படும் விஷயங்களின் இயல்புக்கு ஏற்றபடியே அது எதிர்வினையாற்றும். ஓகேவா? அப்போ ஆழ் மனசில் நாம் என்ன, இதை வந்து லூசிட் ட்ரீமிங் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நெட்டில் நம்மளால் பார்க்க முடியுது. ஆழ் மனசுக்குள்ளே என்ன புகுத்துறோமோ அதை வந்து அந்த ஆழ் மனது பிரபஞ்ச பேரறிவோடு கனெக்ட் ஆகி அதுக்கு தேவையான விடைகளை எடுக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு விஷயம் இந்த இடத்துல சொல்லப்படுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆழ் மனதில் நமக்கு தேவையான விஷயத்தை கேட்பது. அதுதான் இந்த ஹிப்னோடைஸ் ஸ்டேட் மூலமாக அந்த சைக்காலஜிஸ்ட் வந்து இது பண்ணியிருக்காரு. உங்களுடைய கனவுகளில் பெரும்பாலானவை அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் சிந்தித்து வந்துள்ள விஷயங்களையும் அன்று நிகழ்ந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீர்கள் என்பதையும் அடிப்படையாக கொண்டே அமைகின்றன. ஏனெனில் இவை அனைத்தும் உங்கள் ஆழ்மனதில் பதிவு செய்யப்படுகின்றன. ஆழ்மனம் தன் மீது பதியப்படும் விஷயங்களை விரிவுபடுத்துகிறது, முடுக்கிவிடுகிறது, பூதாகாரப்படுத்துகிறது. உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கான தீர்வு ஒரு தெளிவான திட்டவட்டமான விடையாக உங்கள் கனவில் வெளிப்படும். எவ்வளோ அழகாக இது வந்து பெரிய சாப்டர் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த தொலையுணர்வு புஸ்தகம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பிரபஞ்சத்தினுடைய அந்த அற்புத சக்தியை ஒரு மாயா விந்தை போல் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அழகாக டாக்டர் ஜோசப் மர்ஃபி சொல்லியிருப்பார். இது இன்றைக்கி வரைக்குமே மனித மனதளவில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாறலை. ஆழ்மனம், பிரபஞ்ச பேரியக்க பேராற்றல், அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட், இது எல்லாமே தொடர்பில் இருக்கும் போது நிச்சயமாக நல்ல நல்ல விளைவுகள், நமக்கு விரும்பாத விளைவுகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுதுன்னு நம்ம நினைக்கிறோம்னா அதை மாற்றக்கூடிய சக்தி ஆழ்மனதிற்குள்ளே புகுத்துறது. அதாவது நிறைய விஷயங்கள் விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், அப்புறமா வந்து அதர் மைண்ட் பவர் ப்ராக்டிசஸ், இது எல்லாத்தையுமே வந்து லிங்க் பண்ணி இது மூலமாக நமக்கு தேவையானதை கனவில் கூட கேட்டு பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் சொன்ன இன்றைக்கி என்னுடைய டெஸ்டிமோனியலும் ஒரு விஷயம்தான். நிச்சயமாக உங்களாலையும் செய்ய முடியும். இந்த புத்தகத்துக்கான லிங்க் நாங்கள் வந்து தமிழ் பிளாக் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது வந்து தமிழ் வலைப்பு ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த வலைப்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் அது. ஸோ அந்த தமிழ் வலைத்தளத்தில் எங்களுடைய ஈவெண்ட்ஸ் பற்றி, இந்த புத்தகங்களுக்கான ஒரு ஸ்டோர், புத்தகங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு தரணும்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து அந்த ஸ்டோர் மூலமாக கொண்டு போகிறதுக்காக ஒரு ஸ்டெப்பும் எடுத்திருக்கோம். ஒரு ஆரம்ப கட்ட நிலையில் பிளாக்ஸ் இருக்குது. ஒரு 20-25 போஸ்ட்டு, தென் உங்களுக்கு தேவையான நான் இது வரைக்கும் ரிவ்யூ பண்ண புக்கு, அது எல்லாமே அந்த ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் அந்த பிளாகை விசிட் பண்ணலாம். உங்களுக்கு மேலும் மேலும் அது அப்டேட்ஸ் வர்றதுக்கு அங்கே உங்கள் இமெயில் அட்ரஸை நீங்கள் பதிவு பண்ணலாம். இந்த புத்தகமும் அதில் அந்த ஸ்டோரில் இருக்குது. வேணும்னா அதை வாங்கிக்கலாம். இல்லை நான் கீழே வந்து உங்களுக்கு அமேசான் லிங்க்கும் தரேன், நீங்கள் அதுலேயும் வாங்கிக்கலாம். ஸோ எப்படின்னாலுமே வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைக்கிறதுக்கு இந்த புத்தகம் நிச்சயம் உபயோகப்படும். ஸோ மீண்டும் இந்த மாதிரி பிரபஞ்சம் செய்யும் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் என்னோட பகிர்ந்துக்கிறாங்க. அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்குங்கிற நம்பிக்கையில் அதையெல்லாம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதுவரை இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது, பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ சில விஷயங்களை என் மூலமாக உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து உபயோகப்படும் நினைக்கிறேன். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். உங்கள் நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நிச்சயமாக உங்களுடைய இந்த ஊக்கம்தான் எனக்கு மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் ஒரு உந்து சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ், நீங்கள் எப்படி பிரபஞ்சத்தில் வந்து உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து கேட்டு பெற்றீங்க, இல்லை உங்களுடைய சந்தேகங்கள், இது அனைத்தையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நம்மளுடைய creative visualisation workshop February 18, 2018 இருக்குது. நீங்கள் வேணும்னா அதற்கான லிங்க்கும் நான் கீழே தரேன், நீங்கள் பதிவு பண்ணுங்கள். சென்னையில் நடக்குது. ஜஸ்ட்டு ஒரு 500 ருபீஸ் மட்டும்தான் ஃபீஸு. அதுவும் நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக, இதுக்கு தேவைப்படுற சில பேக் அண்ட் எக்ஸ்பென்ஸ்க்காக தான் அதை வாங்குகிறோம். வென்யூ சார்ஜஸ் மட்டும்தான் அதை வாங்குகிறோம். இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு அதை இலவசமாக கூட வந்து கற்றுத்தருவோம். பட் கற்றுத்தர்றது பிரபஞ்சத்தில் எப்போவுமே கொடுத்தல் மற்றும் பெறுதல் விதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நாங்கள் உங்ககிட்ட வந்து எதுவும் வாங்காமல் செஞ்சோம் அப்படின்னோம்னா நிச்சயமாக அது கொடுத்தல் மற்றும் பெறுதல் விதியில் வராது. அதனால் அந்த மினிமம் சார்ஜஸ் what ever உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. இல்லைனாலும் எங்களுடைய சேவை இதில் எஸ்பெஷலி இந்த வீடியோ சேனலை உங்களுக்கு தெரிவிக்கிற தகவல்கள் தொடர்ந்து தெரிவித்துக்கிட்டே தான் இருப்போம். ஸோ நிறைய சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.